வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிலாமணி மாறன். டிவிகே வெற்று கழகம், வெற்றி கழகம் அல்ல, வெற்று கழகம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேண்டாம் வேண்டாம் ஓசி பஸ் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய் தொகை வேண்டாம், இலவசம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் சொல்ற பிள்ளைகள் யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, தன்னுடைய தாய் தந்தையிடம் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப 100, 200, 300, 500 ரூபா வரைக்கும் டெய்லி பாக்கெட் மணி வாங்கிட்டு காலேஜில், கல்லூரியில், பள்ளியில் படிக்கிற குழந்தைகள் பேசுகிறாங்க. ஆனால் இந்த 1000 ரூபா இந்த ஓசி பஸ்ஸுங்கிறாங்க பார்த்தீங்களா, அது ஓசி பஸ்ஸுன்னு சொல்லக்கூடாது. பெண்களுடைய எதிர்காலத்தை மிகப்பெரிய வலிமையாக மாற்றக்கூடிய போக்குவரத்துன்னு தான் நம்ம சொல்லணும். இன்னைக்கு பள்ளியிலையும் கல்லூரியிலையும் படிக்கக்கூடிய பெண்கள், இன்னைக்கு வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் படிக்கிறாங்க, அந்த பஸ்ஸில் பயணிக்கிறாங்க, கல்லூரியில் போய் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கெல்லாம் கிடைக்கிது. இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தாய் வந்து கூலி வேலை செஞ்சிட்டு இருப்பா. அந்த ஒரு பஸ்ஸுக்கு டெய்லி 10 ரூபா 20 ரூபா அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். மாதம் என்னாச்சு நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க. ஒரு குழந்தை பள்ளிக்கு போயிட்டு வர்றதுக்கு 20 ரூபா தேவைப்படுதுன்னா மாதம் 600 ரூபா. அந்த 600 ரூபா அந்த குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வாங்குவதற்கு பயன்படும். அதே மாதிரி பெண்கள் போறாங்க இல்லையா, ஓசி பஸ்ன்னு சொல்லுதுங்கள, பெண்கள் போறாங்க. பெண்கள் யார் போறாங்க அப்படின்னா, வீட்டு வேலை செய்யற பெண்கள், கட்டட வேலை செய்யற பெண்கள், காய்கறி விற்கக்கூடிய பெண்கள், இப்படி பெண் தொழிலாளிகள் அங்க போறாங்க. அந்த வண்டியில பெண் தொழிலாளிகள் தான் பயணிக்கிறாங்க. அப்போ அந்த பெண் வந்து இப்ப வந்து ஒரு கீரை கட்டு, ஒரு அம்மா வந்து கீரை கட்டு விற்கிது. அந்த கீரை கட்டு வெறும் அந்த கட்டு 25 ரூபாய் அப்படின்னா, அதுல வந்து அந்த அம்மாவுக்கு அந்த லாபமா நிற்கக்கூடியதே பாத்தீங்கன்னா ஒரு 5 ரூபா நிக்குது அப்படின்னா, பஸ்ஸுக்கே வந்து என்ன ஆகுது, 60 ரூபா. அதாவது ஒரு பக்கம் போறதுக்கு 20 ரூபாவும் ஆகும், 30 ரூபாயும் ஆகும். அப்போ இந்த மாதிரி வந்து இலவச பஸ், ஓசி பஸ் கிடையாது, இலவச பஸ், அந்த மாதிரி பயணிக்கும் போது அவங்களுக்கு அந்த லாபத்துல நட்டப்படாம இருப்பாங்க அவங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லாம் அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக நம்ம யோசிச்சோம்னா எந்த பெண் குழந்தைகளும் இந்த மாதிரி வந்து ஒரு மேடையில வேண்டாம் வேண்டாம் ஓசி பஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இழிவா பேச மாட்டாங்க. இந்த பஸ்ஸுனால எத்தனை குழந்தைகள் படிக்கிறாங்க, அதே மாதிரி எத்தனை பெண்மணிகள் அவங்களுடைய குடும்பத்தை நிர்வாகத்தை பார்க்கறதுக்கு பயன்படுது அப்படிங்கிறது நம்ம கொஞ்சமாவது இந்த அணில் குஞ்சுகள் யோசிக்கணும். ஆனா அது வந்து யோசிக்கிறது கிடையாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இந்த அம்மா ஒரு அம்மா வந்து பேசுறாங்க. பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இலவசம் வந்து எதுக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் வீட்டில் 1 லட்ச ரூபா மாதம் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இலவசம் தேவையில்லை. மாத வருமானம் வெறும் 10,000 15,000, இன்னைக்கு வேலை இருந்தாதான் போனாதான் சம்பளம் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கு இலவசம் கண்டிப்பாக தேவை. ரேஷன்ல கொடுக்குற அரிசி நமக்கு தேவைப்படுது. அதே மாதிரி பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய யூனிஃபார்மு, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து கண்டிப்பாக குழந்தைகளுக்கு தேவைப்படுது, பெண்மணிகளுக்கு தேவைப்படுது. நம்ம வந்து சில பேர் வந்து நிறைய வசதியா இருக்கிறாங்க, அதனால எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் ரேஷன் கடை கூட போக மாட்டேன், இந்த பொருள் வாங்க மாட்டேன், இலவசம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கிறவங்க தயவு செஞ்சு பேசாதீங்க. இதனால பயனடைஞ்சவங்க ஏராளம். குடிசையில் வாழ்கின்ற மக்கள் இன்றைக்கும் குடிசைவாசிகள் இருக்கிறாங்க. அதை நினைச்சு பாருங்க. காலில் செருப்பு போடாம நடந்து போயிட்டு இருக்கிற குழந்தைகளை பார்த்து தான் தமிழக அரசு அன்றைக்கு இருந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் குழந்தைகளுக்கு செருப்பு கொடுத்தாங்க. மதியம் சாப்பாட்டுக்கு இல்லை அப்படின்னு சொல்ற குழந்தைகளை பார்த்து தான் அன்றைக்கு காமராஜர் மதிய உணவு கொடுத்தாரு. இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. காலையில எத்தனையோ குழந்தைகள் உணவு இல்லாம ஸ்கூல்லையும் போற இடத்துலையும் மயக்கப்பட்டு விழுந்தவங்க எத்தனையோ பேர்த்த நம்ம சொல்ல முடியும். அதுக்காக காலை உணவு கொண்டு வந்திருக்காங்க. அந்த காலை உணவு சாப்பிட்றதுனால, மதிய உணவு சாப்பிட்றதுனால பெண் பிள்ளைகளா இருக்கட்டும், ஆண்கள், குழந்தைகள் யாரா வேணாலும் இருக்கட்டும், நிம்மதியான படிப்பு அறிவு மண்டையில ஏறும். சொல்ல போனா ஒருத்தன் பசியோடவே இருந்தானா அவன் எப்படி படிப்பான்? பசி மயக்கத்துல அவனால என்ன செய்ய முடியும்? அதனால தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தவில்லை என்றால் பரவாயில்ல, மாசம் நல்ல வருமானம் வருது, சொகுசா இருக்கும், நாங்க எங்க போனாலும் புது சுடிதார் போடுவோம், நல்ல ஸ்கூட்டில போவோம், டெய்லி அம்மா கிட்ட 200 300 வாங்கி பெட்ரோல் அடிச்சுட்டு ஊர் சுத்துவோம், அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க இதை பத்தி பேச வேண்டாம். ஓகேங்களா? அடித்தட்டு மக்களுக்காக கொண்டு வந்த சலுகைகள். அதனால இது வந்து சலுகை வேணுமா வேண்டாமாங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும், நீங்க முடிவு பண்ணக்கூடாது. ஓகேவா? அதுக்கப்புறம் ஒண்ணு சொன்னாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், பாதுகாப்பு வேணும். இதுல எனக்கு கொஞ்சம் முரண்பாடு இருக்கு. நான் எந்த பெண் பிள்ளைகளையும் தவறா நான் சொல்ல கிடையாது. பாதுகாப்பு வேணும் அப்படின்னா நம்ம தான் நமக்கு பாதுகாப்பை தேடிக்கணும். நீ 8 மணிக்கு எங்க போகணுமோ அங்க போயிட்டு பெற்றவங்க கிட்ட நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். 9 மணிக்கு வேலை முடிஞ்சிச்சா, நான் 9 மணிக்கு முடிச்சுட்டு நான் இந்த இடத்துக்கு வரேன்னு நீ பெத்தவங்க கிட்ட சொல்லணும். ஹாஸ்டல்ல இருந்தியா, நான் இந்த இடத்துல இருக்கிறேன்னு வார்டன் கிட்ட சொல்லணும். நீ பொறுப்பா ஒழுங்கா நீ இருந்துட்டு உன்னுடைய பாதுகாப்பை நீ தான் பாத்துக்கணுமே ஒழிய முற்றிலும் எல்லாத்தையும் தூக்கி அரசு மேல சுமக்க கூடாது, பழியே போடக்கூடாது. ஓகேங்களா? அப்படி பாதுகாப்பு வேணும், பாதுகாப்பு வேணும், நம்மளுடைய பாதுகாப்புக்கு நாமும் பொறுப்பேற்க வேண்டும். இன்னொரு விஷயம், தமிழக அரசவே குறை சொல்வதை விட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்தப்பவும் பொள்ளாச்சி சம்பவம் இருக்கு. இன்னைக்கு எல்லாரும் கோவை மாவட்டம் கோவை மாவட்டம் குறி வச்சு பேசுறாங்க இல்லையா? அவங்க மறந்துடக்கூடாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமைந்த போது பொள்ளாச்சி சம்பவத்தை யாரும் மறந்து விடவும் முடியாது, மறந்து விடவும் முடியாது, மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. ஓகேங்களா? அதனால இந்த டிவிகே அணில் குஞ்சுகள் தயவு செஞ்சு இன்னமே வந்து சும்மா வந்து ஏதோ பேசணும், மேடையில ஏறி பேசணும் அப்படிங்கிறதுக்காகலாம் பேசாதீங்க. ஒரு இடத்தில் கூட டிவிகே வராது அப்படிங்கறது ஆணித்தரமாக நான் சொல்றேன். ஓகேங்களா? கணிசமான ஓட்டுகள், இளைஞர்களுடைய ஓட்டுகளோ இல்ல மற்ற இடத்துலயோ உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வரலாம் இல்ல. ஆனா ஒரு இடத்துல கூட உங்களால ஜெயிக்க முடியாது. ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி அரசியலுங்கிறது சாதாரணது கிடையாது. ஓகேங்களா? எந்த நேரத்துல எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசியல் தளம் ஏதோ இளைஞர்கள் வந்து ஏதோ கல்லூரி மாணவிகள் வந்து ஓட்டு போட்டா நீங்க வந்துருவீங்க அப்படின்னு தப்பு கணக்கு போடாதீங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசு செஞ்சிருக்கக்கூடிய நன்மைகளும் பல திட்டங்களையும் எல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப வரைக்கும் தமிழக அரசு மேல விமர்சனங்கள் இருக்கு. ஆனா யாரும் ஓவரா குறை சொல்ற இடத்துல கிடையாது. விமர்சனங்கள் இருக்கும். எப்பேற்பட்ட ஆட்சி 100% 99% நன்றாக ஆட்சி நடந்தாலும் கூட விமர்சனங்கள் வரும். விமர்சனங்கள் இல்லாத ஆட்சி எப்பவுமே இருக்காது. ஓகேங்களா? ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் அவர்கள் மக்களுக்கு நிறைய இந்த தமிழக அரசு செஞ்சிருக்குது. மக்கள் நிறைய பயன்பட்டு இருக்காங்க. அதனால தமிழக அரசு இந்த முறையும் ஆட்சியை கைப்பற்றும்ங்கிறது இந்த டிவிகே அணில் குஞ்சுகளுக்கு சொல்லிக்கிறேன். டிவிகே அணில் குஞ்சுகள், டிவிகே வெற்றி கழகம் அல்ல, வெற்று கழகம் ஒரு இடத்தில் கூட வராது என்பதை உறுதியாக ஆணித்தரமாக அடித்து சொல்கிறேன்.